ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா சூப்பராக செய்ய போகிறோம் இன்னைக்கு. வாங்க, அதுவும் நூல் பரோட்டா. ஓகே, சால்ட், சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம். என்னடா வலிக்கிட்டு போ. இது பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மாவு இப்படி ரெடி பண்ணிவிட்டு இதுக்கு மேலே அகைன் எண்ணெய் ஊற்றணும். கிரீன் லெமன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஃபிஷ் கறி மசாலா, கொஞ்சமாக ரைஸ் ஃப்ளோர். ஓகே, இப்போ மசாலா தடவி இதை எடுத்து வைப்போம். ஓகே ஹாய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மீனை வந்து சூப்பராக மசாலா போட்டு வச்சுருக்கோம். இது வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக லெமன் போட்டுக்கலாம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக தயிர், கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச chicken masala, chilli, Kashmiri chilli, அப்புறம் இது ரெட் சில்லி. இது நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். ஓகே ஹாய்ஸ், இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இது வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துட்டு இதுக்கப்புறம் நம்ம சிக்கன் கிரேவி செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஹாய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் நல்லா மசாலா போட்டு சூப்பராக ஊற வச்சிருக்கோம். ஒரு 1 ஹவர் ஊறினதுக்கு அப்புறம் இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகே ஹாய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனு மீன் எல்லாம் கழுவி மசாலா போட்டு வச்சுட்டு வந்துட்டோம். ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மைதா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது எடுத்து பீடா போட்டு இன்னொரு வாட்டி நம்ம ஊற வச்சிடலாம். வாவ், சூப்பராக ஊறி இருக்கு. ஹே செம சூப்பராக ஊறி வந்திருக்கு. கேக்கு மாதிரி இருக்கு. ஓகே, வீடா கரெக்டாக பிடிக்கணுமான்னு எனக்கு தெரியாது. இதுதான் that is the ஒரு அளவு பரோட்டா. நம்ம குட்டி குட்டி சார் செய்யணும். ஓகே ஹாய்ஸ், இப்போ இது எல்லாமே பீடா பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம கொஞ்ச நேரம் இதையும் ஊற வச்சுருவோம். கொஞ்ச நேரம் இது ஊறட்டும். அதுக்குள்ளே போய் நம்ம சிக்கன் கிரேவியும் இது எல்லாமே சமைச்சு வச்சுட்டு வந்துடலாம். ஓகே வாங்க. ஓகே ஹாய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து மசாலா போட்டு நல்லா ஊற வச்சுருக்கோம். ஸோ இது வந்து கிரேவியாக சமைச்சிக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு நல்லா எண்ணெய் ஊற்றி சட்டி காஞ்சிட்ருக்கு. மசாலா போட்டு சிக்கன் நல்லா ஊறி இருக்கு. இதில் கொஞ்சமாக கிராம்பு, பட்டை, கொஞ்சம் ஒரு பச்சை மிளகாய், பொடியாக நறுக்குன வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், ரெண்டுத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ஜூஸ் ஆயிடுச்சு.
தக்காளியும் அரைச்சி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். ஓகே, இதுலமா கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, இது வீட்டில் அரைச்சது. இது கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி நல்லா பச்சை வாசம் போக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா தடவி வச்சுருக்க சிக்கனை இதில் கொட்டிக்கலாம். நல்லா கிண்டி விட்டு சிக்கன் நல்லா கொஞ்ச நேரம் வெந்து வரட்டும், சூடாகட்டும், மூடி வச்சுக்கலாம். சிக்கன்லேருந்து தோல், இந்த கழுத்து பீஸ் எல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்கோம். ஸோ இதை வச்சு பரோட்டா சால்னா செய்யலாம் வாங்க. ஸ்பைசஸ் எல்லாம் போட்டாச்சு. கரண்டி ஏதாவது ஒன்று, கொஞ்சமாக சின்ன வெங்காயம்.
போதும்னு நினைக்கிறேன்.
வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இதில் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் தோல் இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் சிக்கன் பீஸ், நிறைய தோல். சிக்கன் முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றியாச்சு. ஸோ இப்போ சிக்கன் நல்லா வெந்து வந்துச்சுன்னா கிரேவி ரெடி ஆயிரும். ஸோ இதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், மூடி வச்சிடலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. தோல் போட்டு நல்லா சூப்பராக கொதிக்க வச்சுருக்கோம். ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து மசாலா எல்லாமே சூப்பராக போட்டிருக்கோம். கொஞ்சம் சிக்கன் மசாலா, கரம் மசாலா, கறி மசாலா, எல்லா மசாலாவும் மல்லித்தூள் எல்லாமே சூப்பராக போட்டிருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் தேங்காய் முந்திரியும் அரைச்சி ஊற்றிருக்கோம். ஊற்றுவா? கொஞ்சம் தேங்காவும் முந்திரியும் சேர்த்து இதில் அரைச்சி பேஸ்ட்டு நல்லா கிரேவியாக ஊற்றினோம்னா சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். உப்பு பார்த்துக்கலாம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி நல்லா ஸ்ட்ரக்சராக வந்துருக்கு. செம்மையான ஃபிஷ் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம பரப்பி பரோட்டா சுடலாம்.
நான் தான் இதுல ரெண்டு பரோட்டா சுடுவேன்.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு பீடா போட்டு. கத்தி எடுத்துக்கலாம்.
அது எதுக்கு பாத்துமா விழுந்துற போது
என்னது?
கல்லு. அம்மா அந்த நூலுக்கு தானே ஏதோ ஒன்று பண்ண போறீங்க. என்ன வைக்க போட்டீங்க?
நான் சுட்டு தரேன் nool parotta. Layer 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 லேயராக பரோட்டா. நான்லாம் எவ்வளோ பெரிய பரோட்டா மாஸ்டர்.
மல்லி
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. அதனால நம்ம இப்படி இழுத்துட்டோம்னா ஒல்லியாயிரும்.
அப்ப எண்ணெய் பிடிச்சிருந்தா நானும் ஒல்லி ஆயிடுவேனா? எங்க அம்மாக்குள்ள இவ்வளோ ஸ்கில்ஸா
ஓகேவா? தேய்ச்சி வச்ச பரோட்டா ரெடி.
வந்துடுச்சா?
நல்லா சவு முட்டாயாட்டம் போய்கிட்டே இருக்கு. நூல் பரோட்டாவா இது?
அதுக்கு கிண்டல் பண்றீங்க.
இது யாரு பன்னிக்குட்டி தூக்கி படுக்க வச்சது.
மேட் பை மீ சத்து.
இப்போ இவனை இழுத்துறோம் நம்ம. ஓ ஏ, அதோட இது சூப்பராக இருக்கும்.
ஏன்னா இதை நான் செஞ்சேன்.
சரி, அதை சுத்துது. சரி,
புரோட்டா எப்படின்னா தேய்க்க மாட்டாங்க, இப்படியே கையில் போட்டுருவாங்க. இதுதான் நூல் பரோட்டா. கரெக்டா?
ஆமா,
வந்துருச்சா?
இதோட லேயர் கம்மி, இது லேயர் ஜாஸ்தி ஜாஸ்தியாக வரும்.
நீயும் பண்ணிட்டு தானே இருக்க.
இங்கே பாருங்க காய்ஸ், குடும்பமே பரோட்டா மாஸ்டர் தான். எல்லாரும் பரோட்டா மாஸ்டர் தான்.
ஐயோ,
தெரியுதா?
பாருங்க, நான் தான் லைனை கச்சிதமா போடுவேன்.
ம், சூப்பர். ரெண்டு கையில் எடுத்துட்டு போ. ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா பரோட்டா சூப்பராக வந்தது. இது எடுத்து வச்சுக்கலாம். 4 பரோட்டாவை சேர்த்து நம்ம அடிச்சுக்கலாம். ஓகே ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா
நம்ம அது புரோட்டா மாதிரியே இருக்குது.
சக்கையான நூல் பரோட்டா நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சது. ஓகே, வாவ், லேயர் லேயராக super.
ஆஹா, இதை நான் தான் போட்டு சுட்டி எடுத்தேன்.
Chicken leg piece, வேற லெவலான சிக்கன் லெக் பீஸு சனக்கி வச்சிருக்குது. ஏதோ ஒன்று. ஃபிஷ் ஃப்ரை, சூப்பரான பரோட்டா சால்னா, சிக்கனோட தோல் எல்லாத்தையும் போட்டு வச்ச parotta salna.
இதையும் நான் தான்ப்பா செஞ்சேன். இதை பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஐட்டம் என்னது இது?
Okay, chicken curry சூப்பராக நல்லா சிக்கனை நம்ம அப்படியே மசாலா மேரினேட் பண்ணி வச்ச சிக்கன் கிரேவி
அதில் பாதி நானே சாப்பிட்டுட்டேன்.
தெரிகிறது. 2 ரவுண்டு ஓடிருச்சு, அதனால தான் வடை சட்டி இவ்வளோ அடி வாங்கியிருக்குது. பரோட்டா இப்படி பிச்சிட்டோம்னா தான் சூப்பராக இருக்கும்.
சுட்டது நானு.
பரோட்டா மாதிரி இல்லை, நூடுல்ஸ் ஆயிடுச்சு.
ஏ எப்படி
பேசாம இது நூல் பரோட்டாவை மாற்றி நூடுல்ஸ் பரோட்டா வச்சிடலாமா?
ஓகேவா?
ஐயோ, நானும் பரோட்டா மாஸ்டர். நான் சுட்ட பரோட்டா, நான் சுட்ட பரோட்டா, நான் சுட்ட பரோட்டா. எல்லாம் கேட்டுக்கோங்க, எல்லாம் கேட்டுக்கோங்க, நான் சுட்ட பரோட்டா.
இவ அலம்பல் தாங்க முடியலையே.
ஆனால் உண்மையில நான் தானே சுட்டேன்.